வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் ஏழாயிரத்து அறுநூறு புதிய பஸ்கள் வாங்க முதல்வர் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக நெல்லையில் நடந்த புதிய பஸ்கள் தொடக்க விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். நெல்லை சந்திப்பு பஸ் நிலையத்தில் இருபத்தேழு புதிய அரசு பஸ்கள் இயக்க துவக்க விழா நடந்தது. சபாநாயகர் அப்பாவு, கலெக்டர் கார்த்திகேயன் ஆகியோர் தலைமை வகித்தனர். ராபர்ட் புரூஸ் எம்பி, பாளை எம்எல்ஏ அப்துல் வஹாப், முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன் கான், நெல்லை மாநகராட்சி மேயர் பொறுப்பு கே ஆர் ராஜு, மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் வி எஸ் ஆர் ஜெகதீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை மண்டல அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இருபத்தேழு புதிய பஸ்களை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்து பேசினார். நிகழ்ச்சியில் அரசு போக்குவரத்து கழக நெல்லை மேலாண்மை இயக்குநர் இளங்கோவன், தொமுச பொதுச் செயலாளர் தர்மன், அமீரக திமுக அமைப்பாளர் மீரான், கவுன்சிலர்கள் உலகநாதன், ஆமினா சாதிக், மாவட்ட கவுன்சிலர் கனகராஜ், களக்காடு நகராட்சி துணை சேர்மன் ராஜன், மானூர் ஒன்றிய திமுக செயலாளர் அன்பழகன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மீரான் மைதீன், பேரங்காடி ஐயப்பன், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அனிதா உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர், அரசு அலுவலர்கள், போக்குவரத்து கழக ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் சரவணன் நன்றி கூறினார்.
விக்கிரவாண்டி தேர்தலை ஒட்டி சட்டமன்றத்திலே ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அந்த சட்டமன்றத்திலே அவர் ஆற்றிய உரை, போக்குவரத்து துறைக்கு அவர் மானிய கோரிக்கையிலே பதில் சொல்வதை விட அதிலே ஒரு உண்மை சம்பவங்களை சொன்னார், அவ்வளவுதான். விக்கிரவாண்டியே அவர் பேச்சை தான் நாடு முழுவதும் அங்கே கொண்டு சென்று சேர்த்தார்கள், தொகுதி முழுவதும். அந்த அளவுக்கு சிந்தித்து சிறப்பாக செயல்படுகின்ற ஆற்றல் பெற்றவர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.